மையமாக உடைய வட்டத்தின் பரிதியில் PQR எனும் புள்ளிகள் அமைந்துள்ளன. நீட்டப்பட்ட கோடு POவை T சந்திக்கிறது எனில். சரியா? அப்ப அவங்க நிறுவுகன்னு சொல்லியிருக்காங்க ஒண்ணு. அப்ப கட்டாயம் என்ன செய்யணும்? படம் வேணும் நமக்கு. சரியா? மையம் ஓ, வட்டத்தின் பரிதியில் PQR வரிசையா வச்சுக்காங்க. PQRனு வரிசையா வச்சுக்காங்க. சரியா? ஒரு என்ன சரி போடுங்க, P போடுவோம், இங்கே Q போடுவோம், இங்கே R போடுவோம். பரிதியில தானே சரி இருக்கும். சரியா? அடுத்து நீட்டப்பட்ட கோடு POவை நீட்டோம். சரியா? POவை நீட்டிட்டோம். நீட்டப்பட்ட கோடு POவை T சந்திக்கிறது. சரியா? அப்ப இதுக்கு அப்புறம் தேவைப்படாது. சரியா? Tல பரிதியில சந்திக்கிறது எனின் RPT கோணம் RPT வந்து 90 பாகை மைனஸ் PQ கோணம் PQR ஒரு வட்டம். சரியா? இப்ப இது இன்னொரு பக்கத்து வச்சா RPT கோணம் RPTயையும் கோணம் PQRையும் கூட்டுனா 90 பாகை அப்படின்னு சொல்லலாம். அப்ப பார்ப்போம். கோணம் RPT. சரியா? அப்ப RPTனா இங்கதான் இருக்கு. என்ன பண்ணணும்? இணைச்சு விட்டோம்னா அந்த இப்படிதான் RPT. அடுத்து PQR, PQR இந்த கோணம். அப்ப அதை இணைச்சு வச்சுக்கணும். அந்த படம் கம்ப்ளீட் ஆனிச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி தான் வழங்குதா? அப்ப நீங்க வரிசையா இங்கே 3 புள்ளியை வச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஓ கொஞ்சம் சரி, அது வரைய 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 தான் அது படம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. சரியா? இப்ப பாருங்க, மையத்துல இருந்து வார கோடு இங்க QRனு ஒரு நான்கிற மாதிரி வந்துருச்சு. அப்ப சந்திக்குதுன்னா இப்ப இது என்ன செஞ்சிருக்கும்? இருசம கூறிட்டு இருக்கும், செங்கோணமா இருந்திருக்கும். இங்க என்ன புள்ளின்னா சொல்லிடல, அது ஒரு தேற்றம் தானே. மையத்திலிருந்து வர கோடு நானே செங்குத்தா இருசம கூறிடும், இது ஒரு தேற்றம். இப்ப அவங்க கேட்டிருக்கிறது வந்து கோணம் RPT சமன் 90 பாகை மைனஸ் கோணம் PQRனு நிறுவனம். சரியா? அவங்க கேட்ட கோணம் ரெண்டையும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் லேசா வரும். கோணம் RPT, RPT இந்த கோணம், இந்த கோணம் 90 பாகை மைனஸ் அடுத்து PQR கோணம் PQR எங்க இருக்கு? PQR இது இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுறது 90ன்னு காட்டும். சரியா? இதுக்கு என்ன சரி நிறுவிடலாம். சரியா? நிறுவலாம், நிறுவலாம். ரைட். அப்ப நான் இதுக்கு போட்டுக்கிறேன் நிறுவ வேண்டியது. சரியா? தரவு என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்துருக்காங்க தரவு? பரிதியில இருக்கு, பிஓவை டீல சந்திக்கிறது. அப்ப அந்த தரவை நீங்க என்ன செய்யுங்க, என்ன எழுதுங்க, பரிதியில் பி கமா you comma R 3 புள்ளி. சரியா? தரவு அவ்வளவுதான். இப்ப நிறுவல். சரியா? நான் நிறுவலுக்காக என்ன செய்யறேன், இன்னொரு அமைப்பு ஒண்ணு போடுறேன். சரியா? அந்த அமைப்பு எப்படின்னா, இந்த இது ரெண்டையும் இணைச்சு விட்டுறேன். சரியா? அமைப்பு. இப்ப நமக்கு சும்மா ஒரு 90 பாகை எடுத்துட்டு வரையலாம். வாங்குதா? நம்ம ஒரு பாகையை கொண்டு வரணும், என்ன சார் செய்யணும்னா அதுக்கேத்த அமைப்பு படத்துல இருக்கு. வழங்குதா? இப்ப நான் இங்க என்ன சொல்லலாம், பியும் டி என்ன செய்யுது, மையத்தோட வார கோடு, மையத்தோட வார கோடு ரெண்டு பக்கமும் பரிதியை சந்திக்கிறது, அது என்னவா இருக்கும்? விட்டம். சரியா? அப்ப பிடிங்கிறது விட்டமா தானே இருக்கு. பிடி விட்டமா இருந்துச்சுன்னு சொன்னா பிஆர்டி என்னவா இருக்கும்? பிஆர்டி என்னவா இருக்கும்? 90. ஏன்? அரைவட்ட கோணம் செங்கோணம். சரியா? அப்ப நான் அதை எழுதி வச்சுக்கிட்டேன். பிஆர்டி எப்படி இருக்கும்? 90 பாகை. ஏன்? அரைவட்ட கோணம் செங்கோணம்னு எழுதி வச்சுக்க. அரைவட்ட கோணம் செங்கோணத்தின்படி அது. இப்ப இன்னொன்னு நமக்கு தெரியும், பிஆர்டி 90 ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டுறது அப்படின்னா எத்தனையா இருக்கலாம்? 90 தானே. முக்கோணின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. ஆகவே பிஆர்டி நமக்கு 90 தெரிஞ்சிருச்சு. அப்ப நீங்க ஆர்பிடி கோணம் ஆர்பிடி சக கோணம் பிடிஆர் எவ்வளோ? 90 பாகை. சரியா? இது ஏன் போட்டது ஏன் தெரியுது தானே? இது 90 போயிடுச்சுன்னா மிச்சம் 90 தான் இருக்கணும். அப்ப இது ரெண்டையும் கூட்டினா தான் அந்த 90 இருக்கும். இப்போ கேள்விக்கு நிறுவலுக்கு தேவையான ஒரு 90 எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நிறுவலையும் பாருங்க, ஆர்பிடி இருக்கு, அதாங்கதா. இப்ப இங்க PQR இருக்கு, இங்க ஒரு PTR இருக்கு. இப்ப PTRக்கும் PQRக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். PTR PQR ரெண்டுமே பரிதியில எதிரமைக்கிற ரெண்டு கோணங்கள். PR நானா வச்சுக்கிட்டு ஒரு அடியா வச்சுக்கிட்டு மேல வரும். ஆகவே ஒரே அடியில பரிதியில எதிரமைக்கிற கோணங்கள் ரெண்டு எப்படி இருக்கும்? சமன் தான். ஒரே துண்ட கோணங்கள் சமன். சரியா? அப்ப நீங்க இங்க எப்படி எழுதலாம்? PTR சமன், அதாவது PTR சமன் PQR. PQR எப்படி? ஒரே துண்ட கோணம், ஒரே துண்ட கோணம்னா போட்டு பாருங்க. இப்ப பாருங்க, நமக்கு RPT தெரியும் சரி வந்துருச்சு, 90 பாகையும் வந்துருச்சு. PTRக்கு பதிலா அதையும் நம்ம சமப்படுத்தி எடுத்துட்டோம். அப்ப இந்த தொடர்பை நான் இதுல பிரதியிட்டேன்னு சொன்னா RPT கோணம் RPT சக PTRக்கு பதிலா என்ன போடலாம்? கோணம் PQR சமம் என்னவா இருக்கும்? 90 பாகை. இப்ப அவங்க கேட்ட வடிவத்தை கொண்டு போகணும்னா RPT சமன் 90 மைனஸ் PQR. பாத்தீங்களா? அது கேட்டது வந்துருச்சு.